வணக்கம். நாம் நினைப்பதை அடைவதற்காக அதிகாலையில் சொல்ல வேண்டிய சுய பிரகடனம். I am the best. இப்பிரபஞ்சத்தில் நான் மிகச் சிறந்த மனிதனாக இருக்கின்றேன். I can do it. என்னால் எதையுமே சரிவர செய்ய முடியும். God is always with me. கடவுள் எப்போதும் என்னுடன் இருக்கின்றார். I am a winner. நான் ஓர் வெற்றி பெற்ற மனிதன். Today is my day. இன்றைய நாள் என்னுடைய நாள். இந்த பிரபஞ்சம் எப்போதும் எனக்கு நல்ல விடயங்களை மட்டுமே தந்து கொண்டிருக்கின்றது. இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி.